ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து செலவை தவிர்த்து பணத்தை எப்படி சேமித்து வைக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான 5 டிப் தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேமிப்பு அப்படிங்கிறது லைஃப்பில் இம்பார்ட்டண்டான ஒன்று தான். கண்டிப்பாக சேமிப்பு அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் இருக்கணும். நம்மக்கிட்ட எவ்வளோ தான் பணம் வந்தாலுமே நம்ம அப்படியே அதை செலவு பண்ண தான் பார்ப்போம். செலவையெல்லாம் குறைச்சிட்டு கொஞ்சமாவது நம்ம சேவிங்ஸுங்கன்னு தனியாக ஒதுக்கி வைக்கணும். நம்ம கையில் சேவிங்ஸுன்னு இருக்கும்போது நமக்கு எதை பற்றியுமே பயம் இருக்காது. ஏன்னா நம்ம கையிலையும் சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்கே அப்படிங்கன்னு நம்மளுக்கு தைரியமாக இருக்கும். இப்போ எப்படியெல்லாம் செலவை கம்மி பண்ணிவிட்டு சேமித்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபஸ்ட்டு டிப் தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜிபே ஃபோன்பே அப்படின்னு தான் சொல்லுவேன். ஜிபே ஃபோன்பேயில் நம்மளுக்கு சேல்ரி ஆகட்டும், இல்லை வேறு யாராவது நம்மளுக்கு அமௌண்ட் தரணும், இல்லை வேறு யாராவது அமௌண்ட் அனுப்பணும் நம்ம அப்படிங்கும்போது எல்லாமே இப்போ ஜிபே ஃபோன்பேங்கும்போது மாறிடுச்சு. எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் நம்ம இப்போ இந்த மாதிரி ஜிபே ஃபோன்பே இதில் தான் சேமித்து வச்சிட்ருக்கோம். இதில் வைக்கும்போது என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம எந்த இடத்துலையுமே ஒரு பொருளை ஆசைப்பட்டால் அதை அப்போவே வாங்கிடுவோம். நம்ம ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட ஒரு 5000 ரூபா ஜிபேயில் இருக்குது, ஃபோன்பேயில் இருக்குன்னா நம்மளுக்கு அது 5000 ரூபா இருக்குதுன்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் அது எப்படி செலவாச்சு என்னங்கிறதே தெரியாது. ஒரு பொருள் வந்து பார்த்தோன்னே நம்ம வாங்குகிறோம், இல்லை நம்மளுக்கு ஆசைப்பட்டது வாங்குகிறோம், பிடிச்சது வாங்குகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது அமௌண்ட்டு சீக்கிரம் கம்மியாயிட்டே இருக்கும். போகிறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுமே தவிர பேலன்ஸ் அமௌண்ட் இவ்வளோ ஜிபேயில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கவே மாட்டோம். கடைசியில் ஏதோ ஒரு பொருள் வாங்கும்போது நம்ம ஜிபேயில் அமௌண்ட் இல்லை அப்படிங்கும்போது தான் நம்ம அதில் போய் செக் பண்ணியே பார்ப்போம், அமௌண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கும்போது. இதே இந்த கையில் நம்ம பணத்தை வைக்கும்போது வந்து ஒவ்வொரு ரூபாயும் நம்ம கையிலேருந்து போகும்போது நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட 5000 ரூபா இருக்குது, 1000 ரூபா போயிடுச்சுன்னா 4000 தான் இருக்குது. இனி அமௌண்ட்டை செலவு பண்ணக்கூடாது, கையில் இருக்க அமௌண்ட்டை அப்படியே வச்சுக்கணும், சேவ் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக அதிகமாக அந்த பணத்தை கையிலேருந்து செலவு பண்ணவே மாட்டோம். இதே ஜிபே ஃபோன்பேங்கும்போது அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம், பேலன்ஸ் இருக்கா இல்லையான்னு கூட பார்க்கவே மாட்டோம். அதனால் எப்போவுமே கையில் கொஞ்சம் அமௌண்ட் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஜிபேயில் ஃபோன்பேயில் ஒரு எமர்ஜென்சிக்கு மட்டும் அமௌண்ட் ஒரு 1000 ருபீஸ் 2000 ருபீஸ் வச்சுட்டா போதும். மற்ற அமௌண்ட்டெல்லாம் கையில் வச்சுக்கிறது ரொம்பவே சேவிங்ஸுன்னு தான் நான் சொல்லுவேன். கையிலேருந்து அவ்வளோ அமௌண்ட் எடுத்து எப்போவுமே நம்ம செலவு பண்ண மாட்டோம், அதை சேமிக்க தான் பார்ப்போம். அடுத்தது ரெண்டாவது டிப் என்னென்னா, இந்த ஆன்லைன் ஆர்டர்ஸ் தான். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சேவ் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் வந்து நம்ம எந்த ஆர்டரும் ஆன்லைனில் பண்ணக்கூடாது, நம்மளுக்கு தேவையில்லாத பொருள் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கும் போதெல்லாம் இந்த இன்ஸ்டா ரீல், அதுக்கப்புறம் யூடியூப்பு, கூகுள் இதுல எல்லாம் வந்து ஆட் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக ஒரு பொருளை பார்த்தோன்னே நல்லா இருக்குது, இல்லை ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ஆப்குள்ளே போய் பார்ப்போம். பார்க்கும்போது அந்த ட்ரெஸ்ஸோ இல்லை அந்த பொருளோ வந்து கம்மி ரேட்டில் இருக்கும், பரவாயில்லையே கம்மி ரேட்டில் தான் இருக்குது, நம்ம ஆர்டர் போட்டுக்கலான்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் ஆர்டர் போடுறோம். இதே ரெண்டாவது டைம், மூணாவது டைம், ஒரு 10 டைம் பார்க்கும்போது இதே மாதிரி நம்ம 10 டைம் ஆர்டர் போடுவோம். நம்மக்கிட்ட 10,000 ரூபா இருந்தாலும் கூட இந்த 10 டைம் ஆர்டர் போடும்போது கண்டிப்பாக செலவாயிரும். அதனால வந்து ஆன்லைனில் ஆர்டரை எவ்வளோ குறைச்சிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம குறைச்சிக்கிறது நம்ம சேவிங்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படிங்கும்போது அதை நேரில் போய் கடையில் பார்த்து வாங்கும்போது 10ஓ 20ஓ இல்லை 100 ரூபாயோ 200 ரூபாயோ கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். அந்த 100 ரூபாய் 200 ரூபாயை நம்ம கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கலாம். அது நம்மளுக்கு ஒரு சேவிங்ஸ் ஆகும். இந்த ஆன்லைன் ஆர்டரில் வந்து நம்ம பல்காக வாங்கும்போது ஒரு டைம் வந்து இந்த 5 ட்ரெஸ் வாங்கினா 1000 ருபீஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஒரு டைம் 5 ட்ரெஸ் 1000 ருபீஸ்க்கு வாங்கிட்டோன்னா அது எப்போ வரும், அந்த ஆஃபர் எப்போ வரும்னு நம்ம காத்து அது வரும்போதெல்லாம் நம்ம ட்ரெஸ்ஸுக்கு வேண்டி ஒரு அமௌண்ட் செலவு பண்ணிகிட்டே இருப்போம். இதே கடையில் போய் எடுக்கும்போது ஒரு 2 ட்ரெஸ்ஸே 1000 ருபீஸ் 700 ருபீஸ் இப்படி சொல்லும்போது வந்து நம்ம சரி பரவாயில்ல 2 மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்போது வந்து நம்ம எப்பாவது 3 மாதத்துக்கு ஒரு டைம் 4 மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி மட்டும்தான் ட்ரெஸ் எடுக்கவே நமக்கு ஆசை வரும். அதனால் வந்து ட்ரெஸ்ஸுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத பொருளுக்கெல்லாம் நம்ம அதிகமாக செலவு பண்ணவே மாட்டோம். ட்ரெஸ்லையெல்லாம் கொண்டு போய் அதிகமாக காசு போடாமல் இருக்கும் போதே நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் கையில் இருக்கும். அதை எடுத்து ஒரு சேவிங்ஸாக கூட நம்ம பண்ணலாம். அடுத்தது நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, மூணாவது டிப் பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்டானது. இது எல்லாருமே கண்டிப்பாக பண்ணுவோம். வெக்கேஷன் ட்ரிப் பிளான் தான். கண்டிப்பாக ஒரு மாதம் 10 நாள் இல்லைனா ஃபெஸ்டிவலுக்கு ஏதாவது 5 நாள் 6 நாள் லீவ் விடுறாங்கன்னா அதையெல்லாம் நம்ம முக்கியமாக இந்த ட்ரிப்புக்கு வேண்டி தான் பிளான் பண்ணுவோம். இந்த ட்ரிப்புங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று தான். ஆனால் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் போகாமல் லாங் ட்ரிப்பு நல்லா போவாங்கள்ல, ஒரு 10 நாள் 15 நாள் இந்த மாதிரி போகிறதெல்லாம் நம்மளுக்கு செலவுன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு டைம் ட்ரிப்புக்கு வேண்டி எல்லாருமே ஒரு அமௌண்ட் பிளான் பண்ணி வச்சுருப்போம். இப்போ ஒரு 10,000 பிளான் பண்ணி வச்சுருக்கோன்னு வைங்களேன். ஒரு 5 நாள் ட்ரிப் போகிறோம். 10,000ல் ஒரு ரூமுக்கே வந்து 750 ரூபாயிலிருந்து 1000 ரூபாக்குள்ளே வேணும். ஒரு நல்ல ரூம் பார்த்து ஸ்டே பண்ணோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு. அப்போ ரூமுக்கே 5 நாள் ஸ்டே பண்ணோன்னா 5000 ரூபா போயிடும். இது பேலன்ஸ் நம்ம சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறம் சுற்றி பார்க்குறது, அதுக்கப்புறம் கேம்ஸ் விளையாடுறது, குழந்தைங்க ஏதாவது கேட்டால் வாங்கி தர்றது, நம்ம ஆசைப்பட்டு ஏதாவது வாங்குறது, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 5000லேருந்து 6000க்குள்ளே செலவாயிரும். இதே நம்ம 2 நாள் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரிப் போகும்போது கண்டிப்பாக நம்ம 5000 ரூபா இல்லை 6000க்குள்ளே தான் செலவாகும். ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு 2500 2000 இந்த மாதிரி தான் செலவாகும். அதுக்கப்புறம் பெட்ரோல் செலவு, சுற்றி பார்க்குறது, கேம்ஸு, நம்ம வாங்குறது, குழந்தைகளுக்கு வாங்கி தரது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5000 6000 இந்த மாதிரி தான் செலவாகும். இப்படி பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு ரொம்ப அமௌண்ட்டு செலவு பண்ண மாதிரி இருக்காது. அதே மாதிரி அந்த ட்ரிப்புக்கு பிளான் பண்ணி வச்சுருக்க 10,000ல் இந்த 2 நாள் ட்ரிப் 3 நாள் ட்ரிப் போயிட்டு அந்த 3 நாள் ட்ரிப்புக்கான பணத்தை மட்டும் நம்ம செலவு பண்ணுவோம். செலவு பண்ணது போக கண்டிப்பாக ஒரு 3000 4000 நம்ம கையில் மிச்சமாகும். ட்ரிப் போன மாதிரியும் ஆச்சு, நம்ம அமௌண்ட் அதிலேருந்து செலவு பண்ண மாதிரியும் ஆச்சு, நம்ம சேமித்த மாதிரியும் ஆச்சு. இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ட்ரிப் போகிறக்கு வேண்டி ஒரு 10,000 சேர்த்துறோம், அதில் 5000 மட்டும் செலவு பண்ணிவிட்டு 5000 சேமிச்சுக்கிறோம். இந்த மாதிரி சேமிக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அடுத்தது நாலாவது டிப். நாலாவது டிப் என்னென்னா, இது கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப்க்கு நல்லாவே பொருந்தும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மளிகை ஜாமான் தான். மளிகை ஜாமானும் லிஸ்ட்டு போட்டு போயிட்டா கையோட அங்கே நம்மளுக்கு தேவைங்கிறத மட்டும் லிஸ்ட்டில் இருக்கிறது மட்டும்தான் எடுப்போம். ஆனால் லிஸ்ட்டு போடாமல் போயிட்டோன்னா நம்ம என்ன எடுக்கிறோன்னு நம்மளுக்கே தெரியாது. சரி இது செஞ்சு பார்க்கலாம், அது செஞ்சு பார்க்கலாம், இதை நான் கண்டிப்பாக செஞ்சு தருவேன், இதை நான் செய்வேன், ட்ரை பண்ணுவேன்னு சொல்லிட்டு நிறையா தேவையில்லாத பொருள் தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். இதே லிஸ்ட்டு போட்டு போயிருந்தால் கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு நம்ம கண்ணை மூடிட்டு வெளியே வந்துடலாம். இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்த பட்ஜெட்டை விட அதிகமாக போயிடும். அதனால் லிஸ்ட்டு போட்டு எப்போவுமே மளிகை பொருள் வாங்க போகிறது நல்லது. ஒரு மாதம் மளிகை பொருள் வாங்கிட்டு வந்தால் அதுலேயே மிச்சம் இருக்குன்னா அது எது இல்லாததோ அதை மட்டும் எழுதிட்டு போய் நம்ம மளிகை ஜாமான் வாங்கிட்டு வரும்போது மளிகை பொருளுக்குன்னு நம்ம எடுத்து வச்சுருக்க காசில் கொஞ்சம் ஒரு 1000 ரூபானா 200 ரூபா 300 ரூபா இந்த மாதிரி மிச்சமாகும். அதிலேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து நம்ம சேவ் பண்ணி வைக்கலாம். ஏன்னா ஒரு மாதம் மளிகை ஜாமான் வாங்கினா அதுக்கப்புறம் நான் 3 மாதத்துக்கு அப்புறம் தான் மளிகை ஜாமான் வாங்குவேன். அதுவும் வந்து எது இருக்கோ அப்படி இல்லையோ அப்படிங்கிறத பார்த்து தான் வாங்குவேன். அப்படி வாங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அமௌண்ட் மிச்சமாகும் மளிகை பொருளுக்கு எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுல. அப்படி இருக்கும்போது 200 ரூபாயோ 300 ரூபாயோ நம்ம சேவ் பண்ணி வைக்கலாம். அடுத்தது அஞ்சாவது டிப்பு என்னென்னா சேல்ரி சேவிங்ஸ் டிப் தான். கண்டிப்பாக சேல்ரி வந்தால் எல்லோரும் ஒரு அமௌண்ட்டை நம்ம தனியாக எடுத்து வைக்கணும். ஒரு 1000 ரூபா இருந்தாலும் சரி, 500 ரூபா இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் நம்ம அதை செலவு பண்ணிகிட்டே தான் இருப்போம். சேல்ரி வந்தோடனே வீட்டு வாடகை, பால் காசு, காய்கறி, மளிகை ஜாமான் இப்படி எல்லாத்துக்குமே நம்ம அமௌண்ட் ஒதுக்கி எல்லாமே வாங்குகிறோம். ஆனால் வந்து சேவிங்ஸுக்குன்னு அமௌண்ட் ஒதுக்கிறதே இல்லை. மற்ற எந்த செலவாக இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு 500 1000 எடுத்து நம்ம சேவிங்ஸ்க்குன்னு எடுத்து வைக்கிறது நமக்கு எப்பாவது ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகும். ஃபஸ்ட்டு மாதம் 1000 எடுத்து வைக்கிறோன்னா அது 10 மாதம் ஆகும்போது 10,000 ரூபா ஆயிரும். இப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு அமௌண்ட் சேவ் பண்ண மாதிரி இருக்கும். அந்த இதில் எப்போவுமே நம்ம கையில் காசு இருந்துகிட்டே இருக்க மாதிரியும் இருக்குது. ஒரு 500 ரூபா கூட நம்ம கையில் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஒரு மாதம் 500 ரூபா எடுத்து வச்சாலும் நம்ம கையில் 500 ரூபா இருக்கே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால சம்பளத்திலேருந்து ஏதோ ஒரு தேவையில்லாத செலவை கம்மி பண்ணிவிட்டு நம்ம ஒரு அமௌண்ட் எடுத்து சேவிங்ஸ்க்குன்னு வச்சிடணும். இந்த மாதிரி எல்லாம் தான் நம்ம சின்ன சின்ன விஷயங்களில் சேவ் பண்ணிட்டு வரணும். இப்போ சொன்ன 5 டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். Thank you for வாட்சிங்.